Praise the Lord. உங்களுக்காக கொடுக்கப்பட்ட இன்றைய வார்த்தை யாத்திராகமம் இரண்டு இருபத்தி மூன்று. இஸ்ரவேல் புத்திரர் அடிமைத்தனத்தினால் தவித்து முறையிட்டு கொண்டிருந்தார்கள். அவர்கள் அடிமைத்தனத்திலிருந்து முறையிடும் சத்தம் தேவ சன்னதியில் எட்டினது. கர்த்தருக்குள் பிரியமானவர்களே, இஸ்ரவேல் புத்திரர் அடிமைத்தனத்தினால் தவித்து முறையிட்டு கொண்டிருந்தார்கள். அதாவது சொல்லி சொல்லி அடிமைத்தனத்தினால் தவித்துக் கொண்டிருந்தார்கள். நீச்சல் தெரியாதவர்கள் தண்ணீரில் விழுந்து தவிப்பது போல இஸ்ரவேல் புத்திரர் அடிமைத்தனத்தினால் தவித்துக் கொண்டிருந்தார்கள். ஆனால் அவர்கள் முறையிடும் சத்தம் தேவ சந்நிதியில் எட்டினது. பாருங்கள், அவர்கள் முறையிடுவது தேவ சந்நிதியில் எட்டும் வரையில் விடாமல் அனுதினமும் கேட்டுக்கொண்டிருந்தார்கள். அதனால் தான் தேவ சமூகத்தில் எட்டினது. தேவன் அவர்களை கண்ணோக்கினார். அவர்கள் முறையிடும் சத்தத்திற்கு செவி கொடுத்தார். அவர்கள் அடிமைத்தனத்திலிருந்து மீட்டு கொண்டார். பின்பு அவர்கள் தேவனை சந்தோஷமாய் துதித்தார்கள். இப்போதும் கூட நீங்கள் ஏதாவது அடிமைத்தனத்தில் இருப்பீர்கள். உதாரணத்துக்கு போன் உபயோகப்படுத்துவது, குடிப்பழக்கத்தில் இருப்பது, போதைப் பொருள்களில் அடிமையாய் இருப்பது, ஏதாவது சாப்பிட்டு கொண்டிருப்பதில் அடிமையாய் இருப்பது, திருடுவதில் அடிமையாய் இருப்பது, மிகவும் பேசுவதில் அடிமைத்தனத்தில் இருப்பது, கோபத்தில் அடிமைத்தனத்தில் இருப்பது, விபச்சாரத்தில் அடிமைத்தனத்தில் இருப்பது, இப்படி பல காரியங்களில் அடிமைத்தனத்தில் இருப்பதுதான் பாவம். தேவன் சொல்கிறார், உன் அடிமைத்தனங்களை மாற்றி உன் பாவங்களை அறிக்கையிடு என்று. உங்களுடைய பாவங்களை, உங்களுடைய குற்றங்கள், குறைகள், உங்களுடைய அடிமைத்தனங்களையும் தேவ சமூகத்தில் அமர்ந்து அறிக்கையிட்டு ஜெபியுங்கள். கர்த்தர் நிச்சயமாக மாற்றுவார். ஆமேன்.